வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா TNPSC Group 4, Group 2, Group 2A எக்ஸாமுக்கான புதிய பாடத்திட்டத்தின்படி இலக்கண டாபிக் பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம பார்க்க போகிறது சந்திப்பிழை. ஸோ சந்திப்பிழையோட விதிகள் ரெண்டு பார்த்தோம். வல்லினம் மிகும் இடம் என்ன, மிகா இடம் என்ன அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தோம். அடுத்து புக்குக்கு பின்னாடி சந்திப்பிழை சார்ந்த கேள்விகள் கேட்டதை நேற்று வீடியோவில் பார்த்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது TNPSC exam நடத்தின Group 2, Group 2A and Group 4 எக்ஸாமோட previous year கொஷினில் இந்த சந்திப்பிழை சார்ந்த கேள்விகள் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் கொஷின் வரும். சந்திப்பிழையற்ற தொடரை தேர்வு செய்க அப்படின்னு கொஷின் கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல சந்திப்பிழை வரும் வராது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, சந்திப்பிழை வரக்கூடிய இடங்கள் அப்படின்னா என்ன? இந்த பொருளாதாரத்துக்கு முன்னாடி வரலாம், அடுத்து சாதனைக்கு முன்னாடி வரலாம், அடுத்து இட்டு செல்லும் அந்த செல்லும்க்கு முன்னாடி வரலாம். அந்த மூணு இடத்துல தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, மற்ற இடத்துலலாம் வராது. ஏன்னா இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த நாலு மட்டும்தான் வந்து வல்லினம் மிகுந்து வரக்கூடியது. ஓகேவா? ஸோ அப்ப மனித ஆற்றல் வள அணிவகுப்பே நம்மை பொருளாதார, நம்மை எதுல முடிஞ்சிருக்கு? ஐங்கிற இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையா வந்திருக்கு. அப்ப கண்டிப்பா இங்க வந்து வல்லினம் மிகுந்து வரும். அடுத்து பொருளாதார சாதனை, பொருளாதார சாதனை, பொருளாதாரம்ங்கிறது ஒரு எச்ச சொல் மாதிரி, சாதனை அப்படிங்கிறது வினைச்சொல் வருது. ஓகேவா? பொருளாதார சாதனைகளுக்கு இட்டு செல்லும், இட்டு டூங்கிறது குற்றியல் உகரம். ஓகேவா? ஸோ உகரத்துல முடியக்கூடியது. இங்க பாக்குறோம், இது வன் தொடரா மென் தொடரா இடைத்தொடரான்னு கசட தபர டே வருது. ஸோ அப்ப கண்டிப்பா இது வந்து வன் தொடர் குற்றியலுகரம். வன் தொடர் குற்றியலுகரமா இருந்தா கண்டிப்பா அங்க வந்து என்ன வரணும்? இச் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வல்லினம் மிகுந்து வரும். ஸோ அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்ட், மூணு இடத்துலையும் வரும். அடுத்து ரெண்டாவது கேள்வி, எல்லா சத்துக்களும் கிடைக்கும் படியாக நம் உணவு பழக்கம் அமைய வேண்டும். எல்லா சத்துக்களும் கிடைக்கும்படியாக நம் உணவு பழக்கம் வல்லினம் மிகுந்து அமைய வேண்டும், உணவு பழக்கம் அமைய வேண்டும். அடுத்து பாருங்க, புரட்சி பூக்கள், புரட்சி பூக்கள் பூத்து குலுங்கிய, பூத்து இத்து பிளஸ் ஊ, இத்து பிளஸ் ஊனா உகரத்துல முடியக்கூடியது. உகரத்துல முடியக்கூடியது வந்து கசட தப்பற மட்டும்தான் இருக்கணும். அப்ப இது வல்லின வன்தொடர் குற்றியலுகரம் கண்டிப்பா போய் இக்கு வரும். குலுங்கிய புதுவையில் அப்ப இங்க அடுத்து புதுவையில் புரட்சி கவிஞர், இங்க வந்து என்ன வருது? வல்லினம் மிகுந்து புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தோன்றினார் அப்படிங்கிறது வந்திருக்கு. அடுத்த கொஸ்டின் வந்து தமிழ் துறை, தமிழ் துறை பணி, துறை ஐங்கிறது வெளிப்படையா வந்திருக்கு. ஸோ அப்போ இரண்டாம் வேற்றுமை உறுப்பு இப்பங்கிற வல்லினம் மிகுந்து வரும். பணியை விரும்பி, விரும்பி கேட்டு இக்கு வரணும். இங்க இப்புன்னு கொடுத்துருக்காங்க, இக்கு தான் வரணும். விரும்பி கேட்டு ஏற்றவர் பரிதிமாற் கலைஞர்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க, சந்திப்பிழை இல்லாத தொடரை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லியிருக்காங்க. 8 தொகை, 8 10ங்கிற நம்பருக்கு பின்னாடியெல்லாம் கண்டிப்பா என்ன வரணும்? வல்லினம் மிகுந்து வரும். ஸோ அப்போ 8 தொகையுள் 10 10 10 சுவடியும், ஸோ 1 அப்படிங்கிறது வரும். அடுத்தது வந்து விடையை ஐ வந்து வெளிப்படையா வந்திருக்கு. இத் தேடி பார்க்க கடினமாக இருந்தது, பார்க்க கடினமாக இருந்தது, தேடி பார்க்க, தேடிக்கு அப்புறமும் இப்போ வந்திருக்கு. ஸோ தேடி பார்க்க கடினமாக இருந்தது. இது வந்து வினையெச்ச தொடராக வரும். ஸோ அதனால கண்டிப்பாக அங்கே வந்து வல்லினம் மிகுந்து வரும். அடுத்த கேள்வி, மருத்துவ படிப்பிற்கு என்னை ஐ வந்திருக்கு இல்லையா? ஸோ இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வந்திருக்கனால இத்து வரும், தேர்வு செய்தனர். அடுத்து இந்த மாதிரியும் கொடுக்கலாம். ஒரு 4-5 இது கொடுத்துட்டு அதுல எது வந்து சந்திப்பிழை இல்லாத வாக்கியங்களா இருக்குன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. 1 3 தான். கயிற்று கட்டிலில் ஊழ உகரத்துல முடியக்கூடியது வந்து வன்தொடரா இருக்கணும். வன்தொடர் குற்றியல் உகரமா இருந்தா கண்டிப்பா அங்க வந்து வல்லினம் மிகுந்து வரும். கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான் அப்படிங்கிறது கரெக்டு. அடுத்து மேடை பேச்சு மிகுந்த பயனை தரவல்ல, சாரி இந்த இது வரணும், மேடை பேச்சுக்கு இப்போ வருது மேடை, ஏன்னா ஐ வந்து வெளிப்படையா வந்திருக்கு இல்லையா? ஸோ மேடை பேச்சு மிகுந்த பயனை, இங்கேயும் ஐ தான், இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையா வந்ததுனால ரெண்டுலையுமே வல்லினம் மிகுந்து வரும். ஸோ 1 and 3. அடுத்து இயற்கை, இங்கேயும் ஐங்கிறது வெளிப்படையா வந்திருக்கு. ஸோ இயற்கை பிரிவுகள், செயற்கை, இங்கேயும் ஐ வெளிப்படையா வந்திருக்கு, அதனால இப்போ வருது. பிரிவுகளாய் தீமை விளைத்தலை கண்டன, இங்கேயும் ஐ வந்து வெளிப்படையா வந்திருக்கு. ஸோ அப்போ எல்லாத்துலேயுமே இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து வெளிப்படையா வந்திருக்கனால கண்டிப்பா அங்க வந்து வல்லினம் மிகுந்து வரும். அடுத்து சங்க காலத்தில், சங்க காலம் அப்படிதான் வரும், சங்க காலம்னு வர சங்க காலம். சங்க காலத்தில் இசை, இசைத்தமிழ், இசைங்கிறது ஐ வந்திருக்கு. ஸோ அப்ப தமிழ் இத்து வரும். சீரும் சிறப்பு முற்று திகழ்ந்தது, முற்று, முற்று வந்து உகரத்துல முடியக்கூடியது, வன்தொடர் குற்றியல் உகரமா இருக்கனால அங்க வந்து இத்து வந்திருக்கு. அடுத்து கைத்தொழில், கை ஐ, ஐயும் வந்து என்னது இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையா வந்திருக்கு. கைத்தொழில் ஒன்றை, இங்கேயும் ஐ. கற்றுக்கொள், இது வந்து வன்தொடர் குற்றியல் உகரமா இருக்கு, உகரத்துல முடியக்கூடியது. ஸோ அப்ப இந்த இடத்துல எல்லாம் கண்டிப்பா என்ன வரணும்? வல்லினம் மிகுந்து வரும். தமிழ் வரலாற்று, தமிழில் வரலாற்று, வரலாற்று இற்று கசட தபர, அப்ப வன்தொடர் குற்றியல் உகரத்துல உகரத்துல முடியக்கூடியது. ஸோ அப்ப கண்டிப்பா இங்க என்ன ஆகும்? வல்லினம் மிகும். கருத்துக்களையும் பண்பாட்டு கூறுகளையும், பண்பாட்டு இங்கேயும் வன்தொடர் குற்றியலுகரம் கூறுகளையும் காண முடியும். ஸோ அதனால இங்க ரெண்டு இடத்துலையுமே வந்து என்ன வந்திருக்கு? வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. அடுத்து புத்தக படிப்பு தேவை, அத்தோடு பட்டறிவை சேர்த்து கொள்ளல் வேண்டும். இங்க பாருங்க, புத்தக படிப்பு, படிப்பு தேவை, இது வந்து வன்தொடர் குற்றியலுகரமாக இருக்குது. ஸோ இப்போ அங்கே வந்திருக்கோம். அத்தோடு பட்டறிவை ஐ வந்து முடிஞ்சிருக்கு, அதனால சேர்ந்து வந்திருக்கு. சேர்த்து இங்கேயும் உகரத்தில் முடியக்கூடிய வன்தொடர் குற்றியலுகரமாக இருக்கிறதுனால இங்கே வந்திருக்கு. அடுத்து வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. இங்கே வந்து ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ வினைத்தொகையில் வல்லினம் மிகாது, வினை எச்சத்துல தான் மிகும், வினைத்தொகையில மிகாது என்பது கரெக்டு. வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு பின் வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க, அப்ப தப்பு. ஓமை தொகையில மிகும், இதுவும் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க. சால தவங்கிற உரிச்சல் தொடரின் பின் வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க, மிகும். ஸோ அப்போ இதெல்லாமே தப்பு, இது மட்டும்தான் கரெக்டு. பின்வருவனவற்றுள் சந்திப்பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாறன் 10ஆம் வகுப்பு படிக்கிறான். 10ன்னு வந்திருக்கா, 10 8ன்னு வந்தாதான் நமக்கு வல்லினம் மிகும். இங்க 10ஆம் கொடுத்துருக்காங்க. வகுப்பு இது வந்து உகரத்துல முடியக்கூடிய வன் தொடர் குற்றி இருக்கிறதுனால இங்க மட்டும்தான் வரும். அடுத்து வல்லினம் மிகா இடம் குறித்த இலக்கண கூற்றில் பிழையான கூற்று. எழுவாய் தொடர்ல மிகாது, வினைத்தொகையில மிகாது, உம்மை தொகையிலையும் மிகாது, இரண்டாம் வேற்றுமை விதியில மிகும். அப்ப இதுதான் தப்பு. அடுத்து சந்திப்பிழையற்ற தொடர் இசைத்தமிழ் ஐல முடியுது. ஸோ இசைத்தமிழில் வழி நாடகத்தமிழிற்கு நாடகத்தமிழிற்கு இயக்கமில்லை. ஸோ அப்ப இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் என்ன பண்ணும், வல்லினம் மிகுந்து வரும். அடுத்து கடுகை துளைத்து, கடுகை ஐல முடியுது. ஸோ இரண்டாம் வேற்றுமை விதி அதனால வரும். ஏழு கடலை புகட்டி, இங்கேயும் ஐல முடியுது. புகட்டி இட்டு இட்டு பிளஸ் இ புகட்டி குறுகத்தரித்த குரல். அப்ப இது வினை எச்சத்தொடர் குறுகத்தரித்த குரல். ஸோ அப்ப இந்த ரெண்டுலையுமே வந்து வல்லினம் மிகுந்து வரும். அடுத்து போர்க்கோலம் பூண்டு, போர்க்கோலம். ஓகேவா? ஸோ போர்க்கோலம் புகுண்டு வந்த பரதனது சேனையை ஐயில வந்திருக்கு. ஸோ அப்போ மிகுந்து வரும். கண்ட குகன் ராமனை வெல்ல கருதி, ராமனை வெல்ல கருதி வந்தான் என்று எண்ணினான். ஸோ இந்த ரெண்டு இடத்து, இந்த மூணு இடத்துல மட்டும் வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. அடுத்து உணவு உடை அடிப்படை ஐ வந்திருக்கு. ஸோ அப்போ இத்து வரும். தேவை அந்த அந்த இந்தக்கு எந்த மூணுக்கு அப்புறம் கண்டிப்பாக வல்லினம் மிகும். தேவையை ஐ இங்கேயும் ஐ வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. பூர்த்தி செய்தானதும் முதலிடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும். சாலைக்கு கூங்கிறது நான்காம் வேற்றுமை விதி. ஸோ அப்போ கண்டிப்பாக அங்கேயும் வரணும். சால தவ முதலிய உரிச்சல் தொடரின் பின் வல்லினம் மிகும். இது வந்து 11th standard and 12th standard புக்கில் வல்லினம் மிகும்க்கு எக்ஸ்ட்ரா ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை முடிஞ்சால் பாருங்கள். உரிச்சல் தொடருக்கு பின்னாடி வல்லினம் மிகுந்து தான் வரும்.
குழலியும் பாடத் தெரியும் தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடு. குழலிக்கு பாடத் தெரியும் அப்படின்னு வரணும். ஸோ குழலிக்கு கூ வர்றதுனால இங்கே இப்பு வந்திருக்கு, வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. பாடத் தெரியும், ஓகேவா, வினையெச்ச தொடர். ஸோ அதனால இங்கே வந்து இத்து வந்திருக்கு. வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை ஐ வந்திருக்கு. அப்போ இச்சு வரும். செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது, வரப்போகிறது, இதுவும் வினையெச்ச தொடர்னால வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. இந்த பூமியில் அந்த இந்தக்கு கண்டிப்பா வல்லினம் மிகுந்து வரும். பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு கூ வந்து நான்காம் வேற்றுமை விதி புனிதமானது. ஸோ அப்போ இந்த ரெண்டு இடத்துலையும் வல்லினம் மிகுந்து வரும். அடுத்து பண்பாட்டு, பண்பாட்டுங்கிறது வன்தொடர் குற்றியலுகரம். ஸோ அப்போ கண்டிப்பாக இங்கே வல்லினம் மிகும். கூறுகளை ஐங்கிறது இரண்டாம் வேற்றுமை விதி, அப்போ இங்கே வரும். பேணி பாதுகாப்பது, பேணி பாதுகாப்புங்கிறது வினையெச்ச தொடர். ஸோ அப்போ கண்டிப்பாக இங்கேயும் என்ன ஆகணும், வல்லினம் மிகுந்து வரும், நம் கடமை. அடுத்து வள்ளைப்பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழங்குகின்றன. வள்ளை ஐ முடிஞ்சிருக்கு, அப்போ கண்டிப்பா இப்பு வரும். பாட்டின் சிறப்பு இங்கே இச்சு வருமா, வராது. சிறப்பு, சிறப்புக்கேற்ப ஊழ முடியுது. ஸோ அப்போ அது கசட தபரல இருக்கா, இருக்கு. அப்போ இது வன்தொடர் குற்றியலுகரம், அப்போ இங்கே இக்கு வரணும். சிறப்புக்கேற்ப முழவை முழங்குகின்றன அப்படின்னு. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா TNPSC question பேப்பரில் உள்ள சந்திப்பிழை பார்த்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பாடப்பகுதியில், அதாவது நியூ சிலபஸில் என்ன இருக்கோ அந்த டாபிக் வந்து அடுத்த வீடியோவாக வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.